அரசியல் ஃபுல்லாக அவர் தான் பண்ணுவார்.
ம்.
யாரு? அமித்ஷா.
Material politics.
இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் எஜெண்டா. மோடியை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே வரமாட்டார்.
ம், ம்.
ஆர்எஸ்எஸோட மோதணும்னா கூட இவங்கள தான் வச்சு பண்ணுவார். அது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்ஹ்ம்.
குஜராத்தி குஜராத்தி ஒன்று மட்டும் சொல்கிறேன், OPS அவங்க விட்டுற மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுடைய பேர் ரிப்பேர் ஆகும். அவங்களுக்காக நின்னாங்க, நீ தூக்கி நடு ரோட்டில் விட்டாங்க பற்றிலாம். இப்போ அண்ணாமலைக்கு அந்த பேச்சு வருதா இல்லையா?
ம்ஹ்ம்.
அண்ணாமலையை தூக்கி எறிஞ்சிட்டானுங்கன்ட்டு நான் ஒன்றும் இல்லாதவன் அப்படின்னு சொல்கிறாரா இல்லையா அண்ணாமலை? அந்த வார்த்தை எங்கேருந்து வருது அண்ணாமலை கிட்ட இருந்துட்டு? தமிழ்நாடு வளர்ந்து வளர் வளருது அப்படின்னம்னா அது பாரதத்தின் வளர்ச்சி. பாரதம் வளர்ந்துருக்குன்னா அது தமிழ்நாட்டு வளர்ந்துருக்கு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ச்சிக்கான ஆட்கள் நாங்கன்றாரு. முதல் முறையா மோடி இங்க வந்துட்டு மதவாதத்தை தாண்டி வளர்ச்சின்ற எஜெண்டாவை முன்னாடி வைக்கிறார். இப்போ வளர்ச்சிக்கான ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பத்தி பேசுறாரு இல்லையா? இந்த அனைத்து ப்ராஜெக்ட்ஸுமே இப்போ முந்தா நாள் பேசினாரு, நேற்று கங்கை கொண்ட சோழபுரம், இன்னும் காத்தால வரைக்கும் யாராவது மோடி சொன்ன ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் யாருக்காகன்னு பேசுனாங்களா? தூத்துக்குடி விமான நிலையம், அந்த டெர்மினல், புது டெர்மினல், ஆயிரத்தி முந்நூறு பேர் ஆயிரத்தி நானூறு பேர் வரைக்கும் ஹேண்டில் பண்ணலாம் அட் ஏ டைம். அது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா கையில் இருக்க போதா இல்லை அதானி கிட்ட போக போதா? இது அரசாங்கத்தினுடைய பணம் ஒதுக்கீடு செய்து பண்ணதுங்க, இது அங்கே தான் இருக்க போதா? அந்த மாதிரி ஒரு ஒரு வளர்ச்சியும் அவர் சொல்லக்கூடியது எதுவுமே மக்களுக்கானதோ தமிழ்நாட்டுக்கானதோ அல்ல, கார்பரேட்டுக்கான வளர்ச்சி.
கார்ப்பரேட்டுக்கான வளர்ச்சின்றீங்க.
இப்போ நான் இதை சொல்றேன், ரொம்ப பட்டவர்த்தனமாக சொல்றேன்.
ஓ!
இந்திய ஒரு ஒன்றிய அரசனுடைய அந்த எக்கனாமிக் திட்டத்துக்கு நேரடியாக பேசுறேன். ஸோ கேட்க சொல்லுங்க, பதில் சொல்ல சொல்லுங்க. தமிழுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்குறியா? இந்த தமிழை வந்துட்டு வடக்காடு மொழியா மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ காலம் போராடிட்டு இருக்கோம். அது ஏன் வடக்காடு மொழியா தமிழ் ஆகக்கூடாது? நம்மளாம் ஆர்எஸ்எஸ்னுடைய நூலை பிடிச்சி பார்த்தவங்க, அதனால நமக்கு நல்லா தெரியும், இதுதான் உண்மை.
ம்ஹ்ம்.
அப்போது இதைத்தான் கவனிக்கணும். தமிழ்நாடு ஏமாறக்கூடாது. வேட்டி கட்டிக்கிட்டு இப்படிலாம் வந்துட்டு இளையராஜா போடுற அந்த மியூசிக்கு அப்படின்ட்டாங்கன்னா இவர் நம்பால் ஆகிட்டார் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குஜராத்தி அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியை தப்பாக புரிஞ்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். நீ வந்துட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு அவ்வளவு தமிழ்நாட்டுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ந்தா தமிழ்நாடு வளரும், தமிழ்நாடு வளர்ந்தா பாரத் வளரும், பாரத் வளர்ந்தா நாற்பத்தொம்பதுல அது வந்துட்டு எல்லா விதத்திலும் வளர்ந்த ஒரு நாடாக மாறிடும் சொல்றாரு இல்லையா அவரு. தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு ரயில்வே திட்டங்களுக்கு எவ்வளோ ஒதுக்குன நீ? ஆயிரம் ரூபாய். மக்களே, நீங்கள் வந்துட்டு மோடி அப்படின்ற ஆள் யாருக்காக இருக்கிறாருன்றதை புரிஞ்சுக்கோங்க. டாய்லெட் கட்டி கொடுப்பார், வீடு கட்டுறதுக்கு ஒரு எண்பதாயிரம் கொடுத்துட்டு எல்லாம் நம்மளால தான் ஆச்சு யோசனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பேர் எடுத்துக்கிறார். இவ்வளவுதான். மற்றபடி எல்லா பணமும் கார்பரேட் கிட்ட தான் போகும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு ayyanathan sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், திரு நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக தமிழகத்திற்கு வந்தார். வந்ததோடு மட்டும் இல்லாமல் பல பரபரப்பான எதிர்பார்ப்புகள், ஏதேனும் ஒரு அரசியல் நிச்சயமாக இதில் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. அப்படிதான் செய்தி நாளிதழ்களும் எழுதினாங்க. ஆனால் OPS மற்றும் EPS ஆகியோர் வந்து நிச்சயமாக சந்திப்பார்கள், பிரதமர் அவர்கள் நேரம் கொடுப்பார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஓபிஎஸ்க்கு முற்றிலுமாக சந்திப்பதற்கு நேரமே கிடைக்கவில்லை. மேலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருச்சியிலே ஏர்போர்ட்ல மட்டும் ஜஸ்ட் ஒரு வரவேற்பு மட்டும் கொடுக்கறதுக்கு ஒரு ஒரு நிமிடம் பார்த்து அந்த ஒரு கோரிக்கை மனு கொடுத்தாரு. அவ்வளவுதான் நடந்துச்சு. இருவரும் கூட்டணியில இருக்கிறாங்க, என்டிஏ கூட்டணியில. பிரதமர் இருவரையும் வந்து சந்திக்கிறதற்கு தவிர்த்திருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
எல்லாருடைய ஃபோக்கஸும் என்ன ஆயிடுது அப்படின்னம்னா, அட்லீஸ்ட் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அப்படியே தூக்கி அதிமுக பாஜக கூட்டணி விவகாரம், OPS EPS இஷ்யூ இது இதில் எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டாங்க. ஆனால் மோடி வந்தது ஒரு கிளியர் கட் பொலிட்டிக்கல் எஜெண்டா, ஒரு தெளிவான ஒரு அரசியல் நோக்கத்துக்காக அவர் வந்திருக்கிறாரு அப்படின்றத அவருடைய பேச்சை ஆழ்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். அவர் தூத்துக்குடி விமான நிலையத்தில் அந்த புதிய டெர்மினல் திறந்து வச்சுட்டு அவர் பேசும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நீண்ட நேரம் நீண்ட நேரம் அவர் பேசுகிறாரு.
ம் ம்
கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் அவர் பேசுகிறாரு. ஐம்பது நிமிஷம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி அப்படின்றத உறுதிப்படுத்தக்கூடியவங்க நாங்கள் தான்.
ம்
புரியுதுங்களா? தமிழ்நாடு வளர்ந்து வளர் வளருது அப்படின்னோம்னா அது பாரதத்தின் வளர்ச்சி, பாரதம் வளர்ந்துருக்குன்னா அது தமிழ்நாட்டு வளர்ந்துருக்கு அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ச்சிக்கான ஆட்கள் நாங்கன்றாரு. முதல் முறையா மோடி இங்கே வந்துட்டு மதவாதத்தை தாண்டி வளர்ச்சின்ற எஜெண்டாவை முன்னாடி வைக்கிறார். இப்போ பாஜகக்காரங்க யாரும் இப்படிலாம் பேசுறதில்ல. அவங்க வந்துட்டு முருகா முருகர் பக்தர் மாநாடு இந்த மாதிரிலாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. மோடி வந்துட்டு பேசும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவர் வளர்ச்சிக்கான பிரதமர் தான் அப்படின்றத ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு.
ம்.
ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் அவருடைய மதவாதம் ஈடுபடல. நாற்பதுக்கு நாற்பது வாஷ் அவுட்.
ஆனா அந்த ஆனா அந்த பேசியிருக்கக்கூடிய அந்த மீட்டிங் வந்து அரசு விழா தானே, அது வந்து அவங்க கட்சி மீட்டிங் இல்ல சார்?
ஸோ அப்போ இல்லை இருந்தாலும் கூட அவர் அந்த இடத்தை எப்படி பயன்படுத்துகிறாருன்றதை நீங்கள் பார்க்கணும்.
ம்
நீங்கள் நல்லா இதில் நான் ஏன் அவர் சொல்கிறேன்றதை பாருங்கள்.
ம் ம்
இப்போ வளர்ச்சிக்கான ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பற்றி பேசுகிறார் இல்லையா? இந்த அனைத்து ப்ராஜெக்ட்ஸுமே இப்போ முந்தா நாள் பேசினார், நேற்று கங்கை கொண்ட சோழபுரம், இன்னும் காத்தால வரைக்கும் யாராவது மோடி சொன்ன ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் யாருக்காகன்னு பேசுனாங்களா? இப்போ தூத்துக்குடி விமான நிலையம் அந்த டெர்மினல், புது டெர்மினல் ஆயிரத்தி முந்நூறு பேர் ஆயிரத்தி நானூறு பேர் வரைக்கும் ஹேண்டில் பண்ணலாம் அட் ஏ டைம், ரைட். அது ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா கையில் இருக்க போதா இல்லை அதானி கிட்ட போக போதா?
இது அரசாங்கத்தினுடைய பணம் ஒதுக்கீடு செய்து பண்ணதுங்க. இது அங்கே தான் இருக்க போதா? அது போக போகிறது யார்கிட்ட? அதானி கிட்ட. அப்படி தானே பண்ணிச்சு சென்னை ஏர்போர்ட்டு, அப்புறம் மதுரை ஏர்போர்ட்லாம் அந்த டெர்மினல்லாம் ஓப்பன் பண்ண போது தூக்கி அதான் அதானிக்கிட்ட கொடுத்தாங்களா இல்லையா?
ம். ஆமா, ஆமா.
இதுதான் முக்கியம். ஒன்று, ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி செலவில் இந்த பெரிய ஒரு நாலு நாலு வழிச்சாலையாக ஒன்றத்தை பண்ணுறாங்க இல்லையா, கும்பகோணத்துக்கு முன்னாடி அதுக்கு இந்தாண்ட வரைக்கும் மீன் சுருட்டியெல்லாம் தாண்டி. அது எதுக்கு அப்படின்னா, கேஸ் கண்டெய்னர் வந்துட்டு நேராக போகிறதுக்கான அந்த சாலையினுடைய அந்த நெளிவெல்லாம் எடுத்துட்டு நாலு வழி சாலையாக மாற்றி, அந்த கேஸ் கண்டெய்னர் ரொம்ப பெருசு, அதுக்கெல்லாம் வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கக்கூடிய பாதையில் போக முடியாது.
ம். ம்.
அதனால் தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா சாலை மேம்பாட்டு மேம்பாடு அப்படின்றது நாலு வழி சாலையை கொண்டு போகிறதுக்கு அவங்க காரணம் வந்துட்டு கேஸ் எக்கானமியை தமிழ்நாட்டை மாற்றுறாங்க.
ஓ!
அதாவது கேஸும் ஒரு ஒரு வீட்டுக்கும் வரும், பைப்டு நேச்சுரல் கேஸ் பிஎன்ஜின்னு வாங்க, அந்த சிஸ்டத்தை கொண்டு வர போகிறாங்க சென்னையிலேருந்து எல்லா இடத்துலையும்.
ம், ம். ஓ! ஓ!
அப்போ அந்த ஒரு ஒரு ஸ்டேஷனுக்கு கேஸ் கொண்டு போகிறதுக்கு இந்த கேஸ் கண்டெய்னர் பெருசாக இருக்கும் அந்த கேஸ் கண்டெய்னர்.
ம், ம், ம்.
இப்போ அது போகாது தமிழ்நாட்டில்.
ம்ஹ்ம்.
அதுக்காக எல்லா ரோடையும் போடுறாங்க. ஏற்கனவே சொல்லிட்டாரு மோடி வந்துட்டு, நான் அது ஒரு கேஸ் எக்கானமியை மாற்ற போகிறேன்னு. அப்போ அந்த கேஸ் கண்டெய்னர் போகும்போது அந்த கேஸ் கண்டெய்னர் அதை அந்த கேஸை பைப்டு நேச்சுரல் கேஸை வீட்டுக்கு வீடு கொடுக்கணும் இல்லையா, அதை வந்துட்டு கார்பரேட்டு கிட்ட கொடுத்துருவாரு. சிட்டி கேஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வருவாங்க, சிஜிடி.
ஓ!
அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எல்பிஜியை விட கம்மியாக இருக்கும் எடுத்த உடனே வேலை. அப்புறம் அந்த அந்த கம்பெனிகளை வந்துட்டு உயர்த்திக்கிட்டே இருக்கலாம். இப்படி தான் இப்போ டெல்லிலையும் நொய்டாலையும் நடக்குது. இந்திரபிரஸ்தா கேஸ் ஏஜென்சி அப்படின்ற ஒருத்தன் அவன் பாட்டுக்கு வேலையை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறான், யாரும் தலையிடல. ஸோ கார்பரேட்டுக்கான ஒரு ஸ்ட்ரக்சர். அந்த மாதிரி ஒரு ஒரு வளர்ச்சியும் அவர் சொல்லக்கூடியது எதுவுமே மக்களுக்கானதோ தமிழ்நாட்டுக்கானதோ அல்ல, கார்பரேட்டுக்கான வளர்ச்சி.
கார்ப்பரேட்டுக்கான வளர்ச்சின்றீங்க. ஓ!
இப்போ நான் இதை சொல்கிறேன், ரொம்ப பட்டவர்த்தனமாக சொல்கிறேன். இந்திய ஒரு ஒன்றிய அரசனுடைய அந்த எக்கனாமிக் திட்டத்துக்கு நேரடியாக பேசுகிறேன். ஸோ கேட்க சொல்லுங்கள், பதில் சொல்ல சொல்லுங்கள், முடியாது. இதான் நான் ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிட்டு வரேன். இவங்களுடைய குறிக்கோள் வந்துட்டு, இப்போ நீ எவ்வளோ தூரம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியில் நீ கவனமாக இருக்கிற அப்படின்னா, அந்த மக்கள் அதே தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலியில் அவ்வளோ பெரிய மழையில் அடிச்சுட்டு போய் பேரிடர் வந்துச்சே, ஏன் உன்னால் பத்து பைசா அலாட் பண்ண முடியல? இப்போ புரியுதுங்களா? உங்களுக்கு சட்டை வாங்கி தர்றேன், பேண்ட் வாங்கி தரேன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய தந்தை உங்களுக்கு சோறு போட மாட்டாரா?
ம். ம், ம்.
ஒரு நெருக்கடியில் மீட்க மாட்டாரா?
ம்.
கவனிங்க. ஸோ இந்த டிஃப்ரென்ஸை வந்துட்டு தான் இந்த தமிழ்நாட்டில் யாரும் பேசலை. நான் அதை எதிர்பார்த்தேன் திமுக தரப்பில் ஏதாவது சொல்லுவாங்கன்ட்டு, ஆனால் அவங்களும் சொல்லலை. ஏன்னா இவங்களும் ஒரு கார்பரேட் ஏஜெண்டாவில் இருக்கிறாங்க, அதனால் இவங்களும் பேசலை. இதுதான் முக்கியம். அவர் அரசியல் பேசலையா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. அரசியல் அவர் பேசுகிறாரு. அவர் பாரத் பாரத் அப்படின்னு சொல்கிறதும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்கிறதும் தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ் செஞ்சதை விட நாங்கள் நிறைய செஞ்சது அரசியல் இல்லையா?
ம்.
சொன்னாரா இல்லையா? அவங்க ஒரு லட்சம் கோடி பண்ணாங்க, நாங்கள் மூணு லட்சம் கோடி நாங்கள் கொடுத்துருக்குறோம்னு சொன்னது அரசியலா இல்லையா?
ஆமா, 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 ஆமா.
அப்போ அதனால அந்த இடத்துல அவர் பேசலன்றது இல்லை, த்ரோட் அவர் அரசியல் தான் பேசுறாரு.
ஓ!
அந்த அரசியல் வந்துட்டு இலைமறை காய்மறைவா, உனக்கு டெவலப்மெண்ட்டு, எனக்கு கார்பரேட்டு, அவ்வளோதான்.
ஓகே. ம். ம், ம்.
நம்ம பிள்ளைங்க ஒன்று ஒன்று தூத்துக்குடி வழியாக போகிறதுக்கு வந்துட்டு அவங்க ஏர்போர்ட் டேக்ஸ் கட்டுவாங்க இல்லையா, அது வந்துட்டு இப்போ முந்நூறுரூவா இருந்ததுன்னா தொள்ளாயிரம் ரூபாய் ஆகிடும் பட்டுன்னு, அவ்வளோதான்.
ம். <laughs>
இதுதான் மோடி.
ம்ஹ்ம்.
இப்போ இதை புரிஞ்சிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஆ மோடி எப்படி பண்ணார், அவர் அழகாக வந்தார், அவர் எல்லாத்தையுமே டைவர்ட் பண்ணுவார் நம்மளோட அட்டென்ஷன் எல்லாத்தையுமே.
ம். ம், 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 ம்.
புரியுதுங்களா? இப்போது ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் இருந்த காலகட்டம் வந்துட்டு மன்னராட்சி காலம் தான்.
ம்.
அது இங்கே ஒரு இடத்துல வந்துட்டு குடவோலை முறை இருந்துச்சுன்றதுக்காக ஜனநாயகத்தினுடைய முன்னோடி அப்படின்றாரு அவர் இவர்.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? அந்த பெருமையில எல்லாரும் நினைச்சுக்கிட்டு அப்பா எங்க ஊர் பேரை சொல்றாரு, நம்ம ராஜா பேரை சொல்றாரு, என்ன சம்பந்தம்? அது அரசாட்சி காலம். இவர் சொல்றது பாருங்க, he has given a road map அப்படின்றாரு. ரோட் மேப் ஃபார் இந்தியாஸனுடைய எக்ஸ்பான்ஷன் அப்படின்றாரு, இந்தியாவுடைய வளர்ச்சிக்கானது. அகண்ட பாரதத்தை சொல்றாரு இவர்.
ம்.
விரி விரிவு விரிவாக்கணும், விரிவாக்கம் பண்ணணும், ஆதிக்கம் செலுத்தணும், கடற்படை ஆதிக்கம், இதெல்லாம் தான் இவங்க பேசுவாங்களே ஆர்எஸ்எஸ்
ம். அதாவது தமிழ்நாடுங்கிற தனித்துவத்த நீங்க வந்து மறந்துருங்க. இந்திய ஒன்றியத்தோட நீங்க வந்துருங்க அப்படின்ற மாரி.
ஆ அப்படிதான் இழுத்துட்டு இருக்காரு அவரு.
ஓ! அதான் சொல்ல வர்றாரு.
அவ்வளோதான் அவருடைய இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான்.
ம், ம்ஹ்ம்.
உள்ளபடியே பார்த்தீங்கன்னா ராஜேந்திரனுடைய அந்த அரசு அப்படின்றது ராஜராஜ சோழன்லேருந்து வேறுபட்டது. ஏன்னா he has not given a Brahminical dominated power.
Okay.
கவர்மெண்ட்டை கொடுக்கல அவர், அரசு அரசு நடத்தல அவர்.
ம், ம், ம்.
இது மக்களாட்சி ஏன் அங்கேருந்து இங்கே கொண்டு வர்றாரு அப்படின்றதெல்லாம் நிறைய இருக்குது.
ம்.
சிலரும் சொல்லுவாங்க தஞ்சாவூரில் படை படை வைக்க இடம் இல்லை, அதனால் இந்தாண்ட வந்தார் அப்படின்னா அதெல்லாம் ஒரு கேலிக்குரிய ஒரு விடையா. எல்லாம் படையெல்லாம் ஒரே இடத்துலலாம் வச்சுட்டு இருக்க மாட்டாங்க, எல்லாம் பரவாயில்ல தான் இருக்கும்.
ம். இப்ப நீங்க உங்களை போன்றவர்கள்லாம் பிரதமர் ஆகட்டும், அதே போல பாஜகவா இருக்கட்டும், இது வந்து தமிழர்களுக்கு விரோதமான கட்சி.
அதெல்லாம்
இது வந்து தமிழுக்கு எதிரான கட்சின்னு சொல்றீங்க. ஆனா பிரதமர் போற இடத்துல எல்லாம் தமிழ வந்து அ போற்றுகிறார். ஐநாவிலே போற்றுகிறார், நாடாளுமன்றத்திலே போற்றுகிறார். இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து நம்முடைய அ மன்னர்களை வந்து போற்றி ஒரு விழாவை நடத்தி இரண்டு அ ராஜராஜ சோழருக்கும், ராஜேந்திர சோழருக்கும் பெரிய சிலை அமைப்போம் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. இப்ப இதெல்லாம் தமிழர்களுக்கான பெருமை இல்லையா? பிரதமர் ஒரு பேச்சை முன்னிலைப்படுத்துகிறார் என்றால் அது உ- உலகம் முழுக்க ஒரு கவனம் பெறும் இல்லையா சார்?
அதெல்லாம் உலகம் ஃபுல்லாலாம் ஒன்றும் கவனம் வருது. இவருக்கு உலக பெருமை எவ்வளோ இருக்குது அப்படின்றத வந்துட்டு ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துட்ட உடனே எந்த நாடு ஆதரிச்சுது?
ம்.
பக்கத்தில் இருக்க ஸ்ரீலங்கா கூட ஆதரிக்கிறேன். நான் என்ன கேட்குறேன், தமிழுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்குறியா? இந்த தமிழை வந்துட்டு வடக்காடு மொழியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ காலம் போராடிட்டு இருக்கிறோம். இங்கே உட்காந்துட்டு என்னைக்கும் தமிழ்நாடுன்றது வந்துடுச்சு, மெட்ராஸ் ஸ்டேட்டெல்லாம் போயிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறோட. என்னைக்கு என்ன அது மெட்ராஸ் ஹைகோர்ட்டு?
ம்.
ஏன் மாற்றக்கூடாது? நம்ம சொல்லலை, அந்த மாதிரி சொல்லியிருக்கோம். ஏன் மாற்றலை? அது ஏன் வடகாடு மொழியாக தமிழ் ஆகக்கூடாது? நீங்கள் சட்ட வார்த்தைகளை வந்துட்டு சுத்தமான அந்த உள்ளூர் மொழியில் சொல்லணும்னா தமிழ் மொழி தான். நீங்கள் மற்ற கேரளா உட்பட எங்கே போனீங்கன்னாலும் லத்தி சார்ஜு, சம்மனு எல்லாம் அப்படி அப்படியே இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
ஆங்கில வார்த்தையோட கலந்து ஹிந்தி ஹிந்தி இன்னும் மோசம், அதில் ஒன்றுமே இருக்காது.
ஓகே. ம், ம். ம்.
அப்போ தமிழ் மட்டும் தான் அந்த மாதிரி சொல்ல முடியும்.
ம், ம்.
அடைப்பானை, விசாரணை, நீதிமன்ற காவல், விசாரணை காவல், புரியுதுங்களா?
ம். எஸ். ம்.
தடியடி பிரயோகம், இப்படிலாம் எல்லாத்தையுமே தமிழில் நீங்கள் பேசலாம், சொல்லலாம்.
தமிழ்ல சொல்ல முடியும். ஆமா.
ஆனால் அவ்வளோ பெரிய தமிழுடைய மூப்பு முன்ன சமுக்கிரத்தை விட மூப்பானது எல்லாம் சொல்லிவிட்டு தமிழ் மொழியை பற்றி இதை கேட்டால் ஏன் சொல்ல மாட்டேங்கிற?
ம், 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 ம்.
அப்போ இந்த இடத்துல தான் இருக்குது. தமிழ் மொழிக்கு எவ்வளோ அலாட் பண்ணீங்க பணம்? சமஸ்கிருதத்துக்கு எவ்வளோ அலாட் பண்ணுறீங்க? அங்கே தெரிஞ்சிருந்தா ஒன்று. தமிழனுடைய பெருமைன்றது கீழடியில் இருக்குது. ஏன் அந்த பெருமையை வந்துட்டு மறு மறுக்கிறீங்க சொல்லுங்க? கீழடியில் ரெண்டே கட்ட அகழ்வாயோடு முடிஞ்சு போச்சு. ஏஎஸ்ஐ வெளில போயிடுச்சு, முடிச்சுட்டு வெளில போயிட்டான். மூணாவது ஒன்றத்தை பண்ண வந்தவன் ஸ்ரீராமன் அப்படின்றவன் இங்கே கண்டுபிடிக்கிறதே ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு போனான். வந்த உடனே வந்து அவன் குழிக்குள்ளே இறங்கல, அப்பவே சொல்லிட்டு போகிறான்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசனுடைய தமிழ்நாடு டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஆர்கியாலஜி இங்கே வந்துட்டு அதை பண்ணாங்க, டிஎன்டிஏ. ஏன் உனக்கு அது கசக்குது? அதனால் மோடியும் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் தமிழை முன்னெடுக்கிறாங்கன்றது பொய். அவங்க ஏன் ராஜேந்திரனை குறி வைக்கிறாங்க அப்படின்னம்னா, ராஜேந்திரன் இருந்த போது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வேத பள்ளிக்கூடங்கள் இருந்துச்சு அப்படின்றாங்க, சொல்லுவாங்க.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? நம்மளாம் ஆர்எஸ்எஸ்னுடைய நூலை பிடிச்சி பார்த்தவங்க, அதனால நமக்கு நல்லா தெரியும்.
ஓகே.
இதுதான் உண்மை.
ம்ஹ்ம்.
அப்போது இதைத்தான் கவனிக்கணும். தமிழ்நாடு ஏமாறக்கூடாது. வேட்டி கட்டிக்கிட்டு இப்படிலாம் வந்துட்டு இளையராஜா போடுற அந்த மியூசிக்கு அப்படின்ட்டாங்கன்னா இவர் நம்மால் ஆயிட்டார் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குஜராத்தி அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியை தப்பாக புரிஞ்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். மார்வாடி, குஜராத்தி, பார்ப்பான் இவனெல்லாம் என்ன அப்படின்னா அவனுங்களுக்கு பிழைப்புவாதிகள், அவ்வளோதான்.
ஓகே.
அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கள நல்லவனா இருக்கலாம், அதெல்லாம் வேற கதை. அரசியல் வந்தவனோட யோகியதை அவ்வளோதான். இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஆக மோடி இங்கே வந்துட்டு தமிழ்நாட்டுக்கோ தமிழனுடைய பெருமை இவர் சொல்லவே வேண்டாம். என்னைக்கோ ராஜராஜ சோழனுடைய பெருமையை பற்றி வியட்நாமுடைய புரட்சியை முன்னெடுத்த ஹோசிமின் பேசியிருக்கிறார். அவங்களாம் இங்கே வந்திருக்கிறாங்க.
ம்.
கியூபால இருந்துட்டு வந்த ரெவல்யூஷனரி அவங்க வந்துட்டு நேராக நாங்கள் அவருடைய சமாதியை தான் பார்க்கணுன்னாங்க. அந்த சமாதி வந்துட்டு இல்லை, அது ஒரு இடத்துல ஓரமாக கிடக்குது ராஜராஜனுடைய இது.
ஓகே.
ஏன்னா ஒரு மக்களாட்சி அவங்க உள்ளபடியே நடத்தினவங்க. அந்த மாதிரி
சார் அப்போ பிரதமர்னுடைய ம்.
பிரதமருடைய நோக்கம் ஆர்எஸ்எஸ் புரிஞ்சுக்கிட்டாதான் புரியும்.
ஓகே.
ஆர்எஸ்எஸ் புரியாமலே நீங்கள் சொன்னீங்கன்னா ஆ அவர் என்ன சொல்ற, யார் இவர்?
ம். ஓ! ம்.
ஒன்றுமே கிடையாது.
சோ அப்ப பிரதமருடைய இந்த தமிழக வருகை திட்டமிட்ட ஒரு அஜெண்டா தான் வந்து புகுத்திருக்கிறாரு.
ஆமாம், இப்போ நீங்கள் பாருங்க, நீங்கள் உங்களுடைய கேள்வி ஃபுல்லாக பாருங்க, அவர் பாசிட்டிவாகவே ப்ரொஜெக்ட் பண்ணுதா இல்லையா?
ம். ம்.
இல்ல சார், நீங்கள்
இல்லை இல்லை, நான் தானே சரி பண்ணேன்.
ம்.
நீங்கள் கேள்வியை தான் கேட்டீங்க, நான் தானே சொல்கிறேன், எக்ஸ்போஸ் பண்ணுறேன்.
ம், ம், ம். ம். ம்ஹ்ம்.
சொல்லுங்கள், இன்னையிலேருந்து இன்னொரு ஒரு வாரம் வச்சுக்கிடுவோம், எந்த யூடியூப்காரன் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறான்னு பார்ப்போம்.
ம், ம். ம், ம், ம்.
இதுதான் இன்னர் அரசியல்.
ஓகே.
அதான் அவங்களோட இன்னர் எஜெண்டா. நான் உங்களை ஏதோ குறைச்சி மதிப்பிடுறதா இல்லை.
ம், ம்.
You are journalist, very good journalist. But the thing here is we should understand the basic motive of each and every politician in this country. Ayya Thanthai Periyar, Annal Ambedkar, Muthuramalinga Thevar, Jeeva, இப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் நம்மகிட்ட இல்லை. காந்தி இப்படிலாம் இல்லை. எல்லாத்தையும் மறைச்சு பேசுகிறவங்க.
ஓகே.
அப்போ நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கணும். நான் அதான் சொல்ல வந்தேன்.
ம். ம், ம்.
இவர் பண்ணது, இவர் சொல்கிற ப்ராஜெக்டை எடுத்து பாருங்க, இருக்கு.
ம்ஹ்ம்.
அவர் என்னென்ன ப்ராஜெக்ட் பண்ணாருங்க அவ்வளோத்துலையும் பாருங்க, எல்லாத்துலையும். இப்போ சாலையை வந்துட்டு நான் பெருக்கிறேன் அப்படின்ற, ஏன் ரயில்வே திட்டங்களை பெருக்க மாட்டேங்கிற? நீ வந்துட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு அவ்வளவு தமிழ்நாட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வளர்ந்தா தமிழ்நாடு வளரும், தமிழ்நாடு வளர்ந்தா பாரத் வளரும், பாரத் வளர்ந்தா நாற்பத்தொம்பதுல அது வந்துட்டு எல்லா விதத்திலும் வளர்ந்த ஒரு நாடாக மாறிடும் இல்லையா? சொல்றாரு இல்லையா அவரு? கேள்வி இதுதான். தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு ரயில்வே திட்டங்களுக்கு எவ்வளோ ஒதுக்குன நீ? ஆயிரம் ரூபாய்.
ஆயிரும். ஆமா.
ஆ, இப்போ தெரியுதுங்களா?
ம்ஹ்ம்.
ஸோ தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்றது சு வெங்கடேசன் கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
மார்க்சிய நாடாளுமன்ற உறுப்பினர் மதுரை, அவர் சொல்றதை புரிஞ்சுக்கணும் நம்ம.
ஆமா, ஆமா. ஓகே.
அதை விட்டார், அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லையா? அது ஏன் கேஸ் அதில் கொண்டு போகலாமே?
ம், ம், ம். ம்.
இதில் ரெண்டு கேஸ் கண்டெய்னரும் போகலாம். தமிழ்நாட்டில் தான் அதிகப்படி சுங்கச்சாவடி வச்சு கொள்ளையடிக்க முடியும்.
ம்.
ஏன்னா இங்கே வந்துட்டு ஒரு வேல்முருகனை தவிர வேறு யாரும், வேல்முருகன் விட்டா சீமான், இந்த ரெண்டு பேர் தவிர வேறு யாரும் சண்டைக்கு வர மாட்டாங்க. ரோட்டில் இறங்கி சண்டை போட வர மாட்டாங்க. இந்த ரெண்டு பேருடைய தலையெழுத்து அவங்க மட்டும் சண்டை போட்டுட்டு இருக்கணும். சொல்லுங்க, வேற யாராவது வந்தாங்க? அப்போ இந்த இடத்துல எவ்வளோ சுங்கச்சாவடி வரும்?
ம்.
போட்டுருவோம் சுங்கச்சாவடி. இப்போல்லாம் சுங்கச்சாவடியினுடைய விலை எவ்வளோ ஆகிப்போச்சு? இங்கேருந்து நான் ஊருக்கு போகிறேன் காரில் அப்படின்னோம்னா நான் கூடுதலாக ஒரு ஆயிரம் ரூபாய் வைக்கணும், அப் அண்ட் டவுன். எதை யாருடைய பணத்தில் இந்த ரோடு போடப்பட்டது?
ம்.
மக்கள் பணத்தில். எப்படி அங்கே ப்ரைவேட் எனக்கு வசூல் பண்ணலாம்? டோல் ரோடுன்னு என்ன அர்த்தம்? அவன் ரோடை நிலத்தை அக்யூர் பண்ணி அவன் ரோடை போட்டுக்கிட்டு அதுலேருந்து வசூல் பண்ணி தான் உலகம் ஃபுல்லாக நடக்குது. மோடி ஆட்சியில் மட்டும் எப்படி அப்படின்னா நம்ம பணத்தில் ரோடு போட்டு கார்பரேட்டு சம்பாதிப்பான். மறுக்க சொல்லுங்கள் பார்ப்போம், ஏன் வழக்கு போட சொல்லுங்கள் பார்ப்போம், நான் வாதிடுறேன்.
ம், ம்.
இதுதான். ஸோ மக்களே, நீங்கள் வந்துட்டு மோடி அப்படின்ற ஆள் யாருக்காக இருக்கிறாருன்றதை புரிஞ்சுக்கோங்க. டாய்லெட் கட்டி கொடுப்பார்.
ம்.
ம்.
வீடு கட்டுறதுக்கு ஒரு எண்பதாயிரம் கொடுத்துட்டு எல்லாம் நம்மளால தான் ஆச்சு யோசனா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பேர் எடுத்துக்கிறார்.
ம்.
இவ்வளோதான். மற்றபடி எல்லா பணமும் கார்பரேட் கிட்ட தான் போகும். இப்போ இவ்வளோ காலம் வந்துட்டு உங்களுடைய அந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் எல்லாம் ஃப்ரீயாகவே போட்டுருக்குது சொல்லிட்டான்ல, கூடிய சீக்கிரம் அதுக்கு டேக்ஸ் இட்டாங்க.
ம். ம்.
முடிஞ்சு போச்சா? யாருக்கு அது பெனிஃபிட் ஆகும்? கூகுள்லேருந்து எல்லாருக்கும் பெனிஃபிட் ஆகும், அரசுக்கும் பெனிஃபிட் ஆகும். நம்ம யார் கொடுக்குறவங்க ஆயிடுறாங்க, அவ்வளோதான். ஸோ இதை புரிஞ்சுக்கங்க முதல்ல. ஸோ இவர் வந்துட்டு பெருமையாக சொல்கிறாரு அப்படின்னு. ராஜராஜன் யார், ராஜேந்திரன் யார், முற்கால சோழர்கள் கரிகாலன் யார், அவனுடைய சாதனை என்ன, அவனுடைய போர்லாம் என்ன, எல்லாமே எழுத்துப்பூர்வமாக கே கே பிள்ளையிலேருந்துட்டு ஆரம்பித்து ஏராளமான வரலாற்றாளர்கள் நமக்கு வந்துட்டு புத்தகமாக வடித்து கொடுத்துட்டாங்க. இன்னையிலேருந்து இல்லை, நான் பியூசி படிக்கும் போதே வந்துருச்சு.
ஓகே. Okay.
Say seventy four seventy five, இருபத்தஞ்சி ப்ளஸ் இருபத்தஞ்சி, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே புத்தகமாக நமது கல்லூரியில் படிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது.
ம். ம். ம்.
எனவே மக்களே, இவங்களை கண்டு ஏமாறாதீங்க.
நிச்சயமா சார். பிரதமருடைய தமிழக வருகையினுடைய ஹிடன் அஜெண்டாவை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கீங்க. இப்போ குறிப்பா இதுலையும் நம்ம அரசியலையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. OPS அவர்கள் தீவிரமா முயற்சித்தார், எப்படியாவது பிரதமரை சந்திச்சிடணும், சந்திச்சா எனக்கு பாக்கியம் அப்படின்னு கூட சொன்னாரு.
ஆ OPS
S, OPS சொன்னார். இபிஎஸ்க்கும் நேரம் ஒதுக்கப்பட்டதாக தகவல்கள் வந்தது. ஆனால் அவருக்கு நேரம் ஒதுக்கப்படலை. ஏர்போர்ட்ல மட்டும் பார்த்து அவர் வந்து போயிட்டாரு. இப்போ இருவரையும் திட்டமிட்டு மறுத்திருக்கிறாரா சந்திக்க? இல்ல என்ன பிஜேபியோட மனநிலையில அதிமுக என்ன நிலையில இருக்கு?
அரசியல் முழுவதையும் அமித்ஷா கிட்ட கொடுத்துருவாங்க.
ஓ.
அவங்களுக்குள்ள ஒரு டிவிஷன் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அரசியல் ஃபுல்லாக அவர் தான் பண்ணுவார்.
ம்.
யார்? அமித்ஷா.
Material politics.
இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் எஜெண்டா, அவ்வளோதான்.
ஓகே. ம். ம்.
மோடியை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே வரமாட்டார்.
ம். ம்.
ஆர்எஸ்எஸோட மோதணும்னா கூட இவங்கள தான் வச்சு பண்ணுவார். அது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்.
ம்.
குஜராத்தி குஜராத்தி பாய் பாய், அவ்வளோதான்.
ஓஹோ. ஓ.
ஸோ பண்ண பேச மாட்டார். நீங்கள் அவர்கிட்ட கொடுத்துடலாம், சிரிக்கலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அதை தாண்டி வரவே மாட்டார். ஆனால் இவர்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்கன்னா அவர் சொல்லுவார், இந்த மாதிரி அவர் வந்து சந்திக்கிறாரு, ஏன் நம்ம அவர் கைவிடணும், OPS நம்மளுக்காக தானே இருக்காரு, அவரை எப்படி அகாமடேட் பண்ணணும்னு பார்த்து அகாமடேட் பண்ணுங்க அப்படின்னு அமித்ஷா சொல்லுவார்.
ம்.
அவ்வளோதான். இதை தாண்டி மோடி எதுவுமே செய்ய மாட்டார். இதை நான் நல்லா கணிச்சிருந்தேன், எனக்கு நல்லா தெரியும்.
ஓ.
அவர் இவங்களுக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டார், எதுவும் பேச மாட்டார் அப்படின்னு. அவர் நீட்டாக ஒரு எஜெண்டாவோட வருவார். அதற்கான டீம் பிஎம்ஓ அப்படின்றது வந்துட்டு இன்னைக்கு மோடியினுடைய அரசியலுக்கும் சேர்த்து தான் அது வேலை செய்யுது.
ம். ஓ, அபிஷியல் இதுக்காக, அரசு இயந்திரத்துக்காக செயல்படல, அவருடைய சொந்த அரசியலும் செயல்படுதுன்றீங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம், சேர்த்து செயல்படுது சார்.
ஓ.
மூன்றாவது முறையாக வந்துட்டு பிரதமர் ஆயிருக்காருங்க, மோசடி பண்ணியே.
ம். ம்.
அப்போ இந்த நாட்டில் இருக்கிறவங்களாம் என்ன ஆகும்? அறுபது பர்சன்ட் ஆஃப் அந்த அதிகார வர்க்கம்னு சொல்லக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் வந்துட்டு மோடிக்கு சப்போர்ட்டு தான்.
ம். ம்.
பிராமணன் மோடிக்கு சப்போர்ட்டு, கார்பரேட்டும் மோடிக்கு சப்போர்ட்டு, சர்வதேச சக்திகள் மோடிக்கு சப்போர்ட்டு. அப்போ அவன் என்ன பண்ணுவான்?
ம்.
ஸோ இவர் தான் நிரந்தரம் அப்படிதான் நினச்சிட்டு இருக்கிறான், எடப்பாடி உட்பட.
ஸோ இப்போ OPS ஒரு பக்கம் எப்படியாவது இணையணும் இபிஎஸோட அப்படின்ற ஒரு
ஒன்னே ஒன்று மட்டும் சொல்கிறேன், OPS அவங்க விட்டுற மாட்டாங்க.
ஓ விட்டுற மாட்டாங்க, கை விட்டுற மாட்டாங்க. ஓ,
ஏன்னா அது அவங்களுடைய பேர் ரிப்பேர் ஆகும்.
பிஜேபியோட பேர் பேர் ஆகும். ஓகே.
அவங்களுக்காக நின்னாங்க, நீ தூக்கி நடு ரோட்டில் விட்டாங்க பற்றியா? இப்போ அண்ணாமலைக்கு அந்த பேச்சு வருதா இல்லையா?
ம் ம்
அண்ணாமலையை தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்ட்டு நான் ஒன்றும் இல்லாதவன் அப்படின்னு சொல்கிறாரா இல்லையா அண்ணாமலை? அந்த வார்த்தை எங்கேருந்து வருது அண்ணாமலை கிட்டே வந்துட்டு? ஐயா முன்னாள் தலைவர் தான் எல்லாருமே, ராஜாவை தவிர எச் ராஜாவை தவிர எல்லாரும் முன்னாள் தலைவர் தான்.
ம்
அவங்க யாரும் சொல்லாத ஏன் இவர் சொல்கிறாரு?
ம்
அவ்வளோ தூரம் இவருக்கு வந்துட்டு புஷ் கொடுத்தாங்க.
ம் ம்
கிட்டத்தட்ட இரநூறு கோடி செலவு பண்ணாங்க அந்த என் மக் என் மண் என் மக்கள் என் அதுக்காக.
ராமநாதபுரத்துல. ஓ, என் மண் என் மக்கள். ஓகே.
ஏன்னா அவர் ஒரு தலைவராக்கணுன்ட்டு.
ம்
ஸோ அவர் ஓடி கீடி பரண்டு கிரண்டு வேலை செஞ்சார்.
ம் ம்.
கடைசியில் இவ்வளோ தான் அப்படின்னு தெரிஞ்சிட்ட உடனே நம்ம எங்கெல்லாம் ஜெயிப்போம்னு லிஸ்ட்டை கொடு, ஆ கொடுத்தாச்சு, ஆ நீ ஓரம் ஒதுங்கிக்கோ அப்படின்னு இவர் கொண்டு வர்றாரு. ஏன் இவர் பம்முவார், பதுங்குவார், குனிவார். அதனால் அடுத்த தலைவரை போட்டாச்சு, அவ்வளோதான்.
ஸோ இப்போ தெளிவா ம் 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 ம்
நீ ஒத்து வரியா எடப்பாடி, இல்லையா எஸ்பி வேலுமணி, அவ்வளோதான்.
ஓகே. ஸோ அப்போ பிரதமர் அவர்கள் இதுல வந்து தெளிவா தன்னோட அஜெண்டாவை வந்து புகுத்திட்டாரு. அவர் எக்காரணத்துக்கும் நான் வந்து அரசியல வந்து நீங்க அமித்ஷாட்ட டீல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி மறைமுகமா இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் ஒரு செய்தி கொடுத்துட்டாருன்னு சொல்றீங்க.
அவ்வளோ அவ்வளோதான் அவ்வளோதான்.
இதுதான் நடந்திருக்கு. நிச்சயமா சார், பிரதமர் அவருடைய தமிழகத்தின் வருகை அது வந்து முற்றிலுமாக அவருடைய அந்த அஜெண்டாவை தான் வந்து செயல்படுத்த வந்திருக்கிறார்.
Political agenda.
Yes, political agenda. மற்றபடி மெட்டீரியல் பாலிடிக்ஸை நீங்க அமித்ஷாவுடன் வைத்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு செய்தியை EPS மற்றும் OPS ஆகியோரிடம் வந்து ஒரு பிரகடனப்படுத்தி விட்டார் என்ற தகவலை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.